வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. அமெரிக்காவில் இயங்கி வரும் செயின்ட் அல்குயின் இறையியல் அறக்கட்டளையின் மகா உன்னதமானவர் இறையியல் கல்லூரி சார்பாக வேதாகம முனைவர் பட்டமளிப்பு விழா சென்னை மந்தவெளியில் நடைபெற்றது. இந்த முனைவர் பட்டமளிப்பு விழாவில் 20க்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் இறையியல் தொடர்பான ஆய்வு நூல், கட்டுரை, கதைகள் வெளியிடப்பட்டன. ஆர்ச் பிஷப் சந்தான பீட்டர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தேவராஜ் இம்மானுவேல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த பட்டமளிப்பு விழாவில் நிகழ்ச்சியின் இயக்குனர் ரெவரண்ட் கிங்ஸ்லி, முதல்வர் ரெவரண்ட் தினேஷ்குமார், டீன் ரெவரண்ட் டேனியல், பதிவாளர் ரெவரண்ட் சரவணன், பேராசிரியர் பிஷப் டேவிட் தன்ராஜ் உள்ளிட்ட கிறிஸ்துவ மத போதகர்கள், ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து ஆர்ச் பிஷப் மற்றும் கல்லூரியின் வேந்தர் ரெவரண்ட் சந்தான பீட்டர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: இன்று மகா உன்னதமானவர் இறையியல் கல்லூரியில் படித்தவர்கள் பட்டம் பெறுகிற நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை செங்கற்பட்டில் இறையியல் படித்த மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இங்கு இறையியல் தொடர்பான நூல்கள் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. இந்த பட்டம் பெறுவதன் மூலம் இன்னும் சிறப்பு பெறுவார்கள் என்று கூறினார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் Most Reverend Doctor Santhana Peter, Metropolitan Archbishop of Communion of Anglican Churches International, South ஏசியாவுக்கு licence holder அல்லது சார்ட்டர் அக்ரிமெண்ட் உள்ள ஒரு நபராக இங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய சினாட் மூலமாக அநேக திட்டங்கள், செயல்பாடுகள் உண்டு. அதில் ஒன்று இறையியல் படிப்பு திட்டங்கள். இந்த கல்லூரி மூலமாக நாங்கள் அநேக ஊழியர்களை உருவாக்கி தேவனுடைய ராஜ்யத்திற்காக நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே விசேஷ விதமாய் கடந்த வருடங்களிலே செங்கல்பட்டு பகுதியில் படித்த மாணவர்கள், சென்னை பகுதியிலே படித்த மாணவர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு கிராஜுவேஷன் செரமனி வைத்து டாக்டர்ஸ் கன்ஃபர்மெண்ட் கொடுத்து புக்ஸ் ரிலீஸ் எல்லாம் செய்து இந்த நாளிலே குறைந்தது ஒரு 25 பேருக்கு மேலாக இந்த பட்ட படிப்பிலே கலந்து கொண்டு பட்ட பதவிகளை இன்றைக்கு பெற்றிருக்கின்றார்கள். இதிலே 6 பேருக்கு நாங்கள் டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறோம். எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 10 பேருக்கு மேலே இன்றைக்கு பட்டம் பெற்றிருக்கின்றார்கள்.
பிஏபிஏ ஸ்டூடெண்ட்ஸ் குறைந்தது 12 பேருக்கு மேலே இன்றைக்கு பட்டம் வாங்கியிருக்கின்றார்கள். இந்த நாளிலே கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்று மகிமைப்படும்படியாய் இந்த காரியம் சிறப்பாய் நடைபெற்றிருக்கிறது. இந்த நாளில் அநேக ஊழியர்கள், பேராயத்தினுடைய பைபிள் காலேஜினுடைய ஃபேக்கல்டி அனைவரும் ஒன்றாய் இணைந்து இந்த நாளை நாங்கள் சிறப்பாய் நடத்த கர்த்தர் கிருபை தந்தார். எல்லா புகழும் மகிமையும் கர்த்தருக்கே உண்டாவதாக. God bless you.